சார் வணக்கம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு சென்ட்டு வருது. இதில் அந்த வீடோட ப்ளஸ்ஸு செடியெலாம் வச்சுருக்காங்க. இது ரோடு ஃப்ரண்டேஜ் சார். இதுதான் இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ். டோட்டலாக ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. கிணறு இருக்குது. இது கேட்டு. இது இந்த தார் ரோட்டிலேருந்து அது ஊருக்கு போகிற வழி. இது எல்லாமே தெருவுலேயே இருக்கும். நம்மளுக்கு இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வரும் சார். இந்த ரோடு ஃப்ரண்டேஜ். இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாத்தனூர். ஒரு வெள்ளம் இருக்குது. இந்த தென்னை, தேக்கு, மகாகனி, அந்த கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது. ப்ளஸ் இதிலேருந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம், எலுமிச்சை, நிறைய ஃப்ரூட் வெரைட்டி வச்சுருக்காங்க. தென்னை. இந்த வெள்ளுக்கும் பென்சிங் தான், இந்த கிணறுக்கும் பென்சிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த தேக்கு பவுண்ட்ரி. இது ஃப்ரண்டேஜ். ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட். என்னென்னா இதில் இந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இடையில ஒரு ரோடு, அதுக்கப்புறம் பேலன்ஸ் இடம் ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் தான் வரும். இது ரெண்டு பக்கம் கேட்டு இருக்குது சார். இந்த பக்கமும் வழி, அதுலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி கேட்டும் வழி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பது சென்ட்டு வரும். நாற்பது சென்ட்டு பேலன்ஸ் இருக்கிறது ஒரு ஏக்கரா இங்கே வரும். இடையில ஒரு ரோடு, ரோட்டுக்கு கண்டினியூவாக அந்த இடம் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு பழுப்பு கனெக்ஷனு கீழே போடும். இதுலேருந்து கண்டினியூ ஆகும் சார். இந்த மாடு இது பார்த்திங்கன்னா இந்த லேண்டு, இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ். நடுவில் ரோடு, ரெண்டு பக்கம் இடம் வரும் சார். இதில் த்ரீ பாயிண்ட்ஸ். இந்த ஸ்ட்ரெயிட்டு அந்த ஒரு கம்பம் போஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடம் இது வந்துடும் சார். இது ஒரு எண்பது சென்ட்டு, அது ஒரு நான் ஐம்பது சென்ட்டு வரும் சார்.
டோட்டலாக ஒன்று ஒன்று நாற்பது அந்த மாதிரி வரும் சார்.